இதுதான் SIR form. இது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபில்அப் பண்ணணும். வாங்க பக்கத்தில் உட்காருங்க, நான் எல்லாத்துக்கும் சொல்லித்தரேன். பிறந்த தேதி விசாகம், அடுத்து அப்பா பேர் சிவன், அம்மா பேர் பார்வதி. நீங்கள் எல்லோரும் உங்கள் அம்மா அப்பா பேரை போடுங்க. அடுத்து துணைவரின் பெயர், இதில் நீங்கள் ரெண்டு பேரும் என் பேரை போடுங்க.
சரி, நீங்க யார் பேரை போடுவீங்க? என் பேரைத்தானே?
வள்ளியா தெய்வானையா நீங்களே சொல்லுங்கள்.
வெயிட் வெயிட், கீழே தாத்தா பேர் பாட்டி பேரெல்லாம் எழுதணுமா? ஒரே குழப்பமாக இருக்குது. நான் என் அப்பாட்ட போய் கேட்டு வரேன். நாராயண நாராயண, முருகா முருகா, இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணும். எனக்கும் தான்.
எல்லாரும் போய் சிவனை மீட் பண்றாங்க.
எப்பா, இந்த ஃபார்மில் தாத்தா பாட்டி பேர்லாம் கேட்டிருக்காங்கப்பா. தாத்தா பாட்டி பேர் என்ன? நாராயண நாராயண. கவலைப்படாதீர்கள், நான் கற்றுத்தருகிறேன். முதல்ல உங்கள் பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், ஆதார் கார்டு இதெல்லாத்தையும் நிரப்பிக்கோங்க. துணைவியார் இருந்தால் துணைவியார் நேம போடுங்க. எப்பா விநாயகா, அனுமான், ஐயப்பா, நீங்களாம் அந்த இதை நிரப்பாம எம்டியாக விட்டுருங்கப்பா. அடுத்து நீங்கள் 1987க்கு முன்னாடி பிறந்தீங்கன்னா மூணாவது பாகத்தையும், 1987க்கு அப்புறம் பிறந்தீங்கன்னா நான்காவது பாகத்தையும் ஃபில்அப் பண்ணணும். அடுத்து இந்த பாக எண்ணு வரிசை எண்ணு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அதை இன்டர்நெட்டில் போய் தான் பார்க்க முடியும்.